நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு எட்டாம் பாவம். எட்டாம் பாவம் அப்படிங்கிற வீடியோ நிறைய பதிவுகள் பண்ணியிருந்தாலும் அனுபவ ரீதியாக அதில் சில மாற்றங்கள் ஏற்படும். எட்டாம் பாவங்கிறது நம்மளுடைய நான் என்ன உணர்ந்திருக்கிறேன் அப்படிங்கிறதா இருக்கலாம், அனுபவங்களாக இருக்கலாம், சுய அனுபவம் இருக்கும். நிறைய பேர் கூட நம்ம சந்திக்கும்போது அவங்க லைஃப்பில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது கூட இருக்கலாம். ஸோ எட்டாம் பாவம் அப்படிங்கிறது முழுமையாக நம்மளோட கடந்த பிறவியோட அந்த கர்ம பதிவு இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இது இந்த இடத்துல நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்டு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இது எல்லாமே ஒரு சப்கான்ஷியஸ் மைண்டில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள். எதனால் அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட தன்னிலை மறந்து செயல்படுத்தக்கூடிய விஷயங்கள். தன்னிலை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துல நம்மளுடைய உணர்வு அப்படின்னு இல்லை, அந்த இடத்துல ஆசை இல்லை ஏதோ ஒரு மயக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய கட்டுப்பாடு இல்லாத இடங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போ ப்ரீவியஸ் பர்த்து தான் நிறைய விஷயங்கள் நம்மளால் பிளான் பண்ணி பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த எட்டாம் பாவத்தில் முடியாது. எட்டாம் பாவங்கிறது ஒரு பூகம்பம், ஒரு எர்த்துக்குவேக்கு. உங்களை எந்த சூழ்நிலையிலும் அந்த இடத்துல ஒரு ஜர்க்கு கொடுத்துட்டே இருக்கும். எட்டாம் பாவங்கிற தசாபுத்தி வந்தாலோ அந்தரம் புத்தி சூட்சுமம் எது ஒன்று தொட்டாலுமே அந்த இடத்துல ஒரு ஜர்க்கு வரும். நல்ல விஷயங்களும் இருக்கும், கெட்ட விஷயங்களும் இருக்கும். இருந்தாலும் நல்ல விஷயங்கள் நம்மளால் அது பெருசாக நம்ம எடுத்துக்கிறதில்ல, கெட்ட விஷயங்கள் தான் நம்மளால் அப்படியே ஃபீல் ஆகிட்டு இருக்கும். அதனால தான் உங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவங்கள், சுய அனுபவமாக இருக்கட்டும், இல்லை சூட்சுமமாக ஏதோ உள்ளுணர்வுன்னு சொல்லலாம், மிஸ்டிக் எக்ஸ்பீரியன்ஸு சொல்லலாம், இல்லை பிறர் மூலமாக நமக்கு அனுபவங்களாக இருக்கலாம், வாழ்க்கையில் அன்றாடம் நிகழ்வுகள் மூலமாக தெரிஞ்சிக்கக்கூடிய சுய அனுபவங்கள் எல்லாமே இந்த எட்டாம் பாவம் தான். இந்த எட்டாம் பாவங்கிறது ஜென்ரலாக ராசி கட்டத்தில் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கும். நவாம்சத்தில் எட்டாம் பாவம் என்ன பண்ணும் அப்படின்னு இருக்கும். உங்களோட வீடு அப்படிங்கிற ஒரு இடத்துல D4 அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கும். அதே மாதிரி தொழில் நமக்கு இன்றைக்கி எல்லாமே வரும்போது கேரியருங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அப்போ தசாம்சம் D10 இந்த இடத்துல நமக்கு எட்டாம் பாவம் என்ன மாதிரி அனுபவங்கள் கொடுக்கும். அப்போ அந்த இடத்துல எல்லாமே ஒரு தடை, ஒரு பிரச்சனைகள், ஒரு பிரேக்குங்கிறது கட்டாயமாக இருக்கும். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல ஒரு பிரேக்கப்பு அப்படிங்கிறது கூட தெரிஞ்சுக்கலாம். அது தொழில். இதே கல்வி D24ங்கிற சதுர்விம்சாம்சத்துலேயுமே ஒவ்வொரு விஷயங்களும் தடைகள் கொடுக்கும் அப்படிங்கிறதான். இது ஆயுள் ஸ்தானம். ஆயுள் அப்படின்னு சொல்லும்போது எல்லா இடத்துலையுமே ஆயுள் நம்ம எடுத்துக்க முடியாது. நம்மளுடைய கர்மா முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது ஆயுள் கால அளவு, இந்த உடல் இந்த பூமியில் இருக்கக்கூடிய அளவு அப்படின்னு சொல்லும்போது D1ல் இருக்கிறது. இது நவாம்சத்தில் உங்களோட வாழ்க்கை துணை கூட நீங்கள் வாழக்கூடிய கால அளவு, உங்களுடைய கணவன் இல்லை மனைவி இவங்க கூட இருக்கக்கூடிய கால அளவு, அந்த இடத்துல என்ன ஒரு பிரேக்கப் கொடுக்குதா இல்லையா அப்படிங்கிறது கொடுக்கும். இதே வீட்டில் நீங்கள் இருக்கும்போது உங்களோட 8ஆம் பாவங்கிற உங்கள் வீட்டில் இருக்கிற டாய்லெட், பாத்ரூம் எல்லாமே கழிவுகள் தேங்கி நிற்கக்கூடிய இடங்கள், கிச்சன்லேருந்து வெளியில் போகக்கூடிய கழிவுகளாக இருக்கலாம். அந்த கழிவுகள் தேங்குதுன்னா 8ஆம் பாவம். நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு குளம், குட்டை இதெல்லாமே இருக்கும், நீர் குடிக்க முடியாத அளவுக்கு நின்றுட்டு இருக்கும். ட்ரைனேஜின்னு சொல்லலாம், இல்லை ஏதோ ஒரு குளம். இன்றைக்கி சிட்டிக்குள்ளே இருக்கிற எல்லா குளம் குளிக்க முடியாத ஒரு குளம் இல்லாமல் 8ஆம் பாவம் இயங்கிட்டு இருக்கும். அந்த ஊருக்கு 8ஆம் பாவம் தான், அந்தந்த இடத்துக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது நம்மளால் அது அந்த இடத்துல போகும்போது நம்ம மூக்கு அடைச்சிக்குவோம், இல்லை நமக்கு ஒரு ஆக்சிஜன் பற்றாக்குறை கூட இருக்கும். 8ஆம் பாவம், 6ஆம் பாவம், 12ஆம் பாவம்ல ஒரு ஹாஸ்பிட்டலில் தினசரி அந்த 6, 8, 12 ரன் ஆகிட்டே இருக்கும். 6, 8, 12லாம் தொடர்பு யாருக்கெல்லாம் வருதோ அவங்க ஹாஸ்பிட்டலில் போய்ட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டாச்சும் வரணும். அப்போ கூட அதுலேருந்து நமக்கு ஒரு அந்த பிரேக்கப்பு ஒரு மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். இது உங்களோட கல்வி ரீதியாக பார்க்கும்போது நமக்கு ஏதாச்சும் ஒரு தடைகள், ஒரு ரிசர்ச் ஒருத்தர் பண்ணுறாங்க அப்படின்னா இம்மீடியட்டாக உங்களால் அதிலிருந்து வெளியில் வர முடியாது. ரிசர்ச் பண்ணிருக்கும் போதும் சுய அனுபவங்கள் மூலமாக ஜாதகர் போராடிட்டு தான் அந்த ரிசர்ச்சு அப்படின்னு பண்ணணும். அப்போ ரிசர்ச்சுங்கிறது வரும், ஆனால் தடைகள், போராட்டம், தாமதம் இதெல்லாம் தாண்டி வரணும். மேபி சின்ன வயசில் இருக்குன்னா ஒரு லீவு, ஒரு ஏதோ ஒரு விபத்து மூலமாகவோ இல்லை ஏதோ ஒரு லாங் லீவு, ஒரு நாள் 2 நாள் இல்லை, லாங் லீவு ஒரு 1 வீக்கு வருது அப்படின்னா 8ஆம் பாவம் தான். ஜாதகர் ஒரு சில நேரத்தில் எது படித்தாலும் புரியாமல் இருக்கும், அன்கான்ஷியஸ் நம்ம சொல்லியிருக்கோம்ல, இதெல்லாமே இதே 8ஆம் பாவம் தான். சில வாழ்க்கையில் அன்றாட அவசரப்பட்டு பேசுறது, தன்னிலை மறந்து தவறு செய்வது, உணர்ச்சி வசப்பட்டோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அது செக்ஷுவல் டிசைராக இருக்கலாம், பொருளாதாரமாக பண ரீதியான ஒரு ஆசையாக இருக்கலாம், அடுத்தவங்க பணத்தை ஆட்டையை போடுறதும் இந்த 8ஆம் பாவம் தான். மறைமுகமாக ரகசியமாக மறைவாக பண்ணக்கூடிய எல்லாமே 8ஆம் பாவம் தான். தன்னிலை மறந்து நம்ம மற்றவங்களை ஏதோ ஒரு இடத்துல ஏமாத்துகிறோம் அப்படின்னாலும் வரும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள், எங்களோட ஆய்வுலெல்லாம் பார்க்கும்போது இந்த D12 மச்சாம்சம் அப்படிங்கிற ஒரு பகுதி அறிமுகமாயிருக்கும். பெற்றோர்களோட கர்ம வினைகளோட தொடர்பு தான் நம்மளோட லைஃப்பில் இருந்துகிட்டு இருக்கும். பெற்றவங்க பண்ணால் அவங்க சஃபர் ஆகுது அப்படிங்கிறத விட அதிலிருந்து கொஞ்சம் தோஷங்கள் தார வார்க்கப்படுது அப்படிங்கிறது தான். இதே D7ல் நீங்கள் போய் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களோட குழந்தைகளுக்கு நீங்கள் அந்த தார வார்க்குது. ஒரு குழந்தை பிறக்கிறதுனாலே டிஃபால்ட்டாக பேரண்ட்ஸோட கர்ம வினைகள் அவங்ககிட்ட இருக்கும். இது எதுக்கு இங்கே சொல்ல வரோம் அப்படின்னு பார்க்கும்போது, பெற்றோர்கள் நல்வழியிலே போகுது, தன் குழந்தைகளையும் தன் பிள்ளைகளையும் நேர்வழியில் நல்வழியில் வழி நடத்தும் போது அந்த கர்மா அந்த இடத்துல கிளென்சிங் ஆகிருக்கும், இருக்காது. ஒரு சிலவங்களோட முக ஜாடை இல்லை பேச்சு குணாதிசயங்கள் எல்லாமே தாத்தன் பாட்டன் இல்லை பாட்டி இவங்களோட ஏதோ ஒரு ஸ்டைல் நம்ம கூட ட்ராவல் ஆகிட்டு இருக்கும். முகத்துலையாக இருக்கலாம், குரல்லையாக இருக்கலாம், ஜாடையாக இருக்கலாம், புரிவமாக முடி, ஹேர் ஸ்டைல், நிறம், இதெல்லாமே நம்ம உருவாக்கணும் இல்லை, அவங்ககிட்டேருந்து வரக்கூடிய ஒரு டிஎன்ஏ அப்படிங்கிற கூட தெரிஞ்சுக்கோங்க. டிஎன்ஏ இல்லாமல் எதுவுமே இல்லை. டிஎன்ஏ அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட குரோமோசோம் மட்டும் இல்லை, அவங்களோட கர்ம வினைகளும் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. நம்ம மொழியில் தார வார்க்கப்படுதுன்னு அர்த்தம். ஏதாவது ஒரு விதத்தில் கட்டாயமாக இருக்கும். நான் ஒருத்தரை பண விஷயமாக ஏமாற்றிட்டோம் அப்படின்னா நானும் இந்த பிறவியில் அதற்கான தண்டனை எனக்கும் இருக்கும். அதோட கர்மாலேருந்து ஒரு பர்சன்டேஜ் 10% 20%ங்கிறது தன் பிள்ளைகள் வருமானம் பணத்துக்காக ஏங்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு இருக்கும். ஒரு சிலவங்க இதே 8ங்கிறது டெத்து. ப்ரீவியஸ் நம்மளோட முன்னோர்கள் வழியில் யாராச்சும் ஒரு துர்மரணங்கள் நடந்திருக்கு அப்படின்னா அதோட தொடர்பு கண்டினியூட்டி அந்த வழியில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு நபருக்கு போய் சேரும். அப்போ யார் அதிகமாக வாங்கியிருக்குங்கிறது அவங்களுடைய இண்டிவிஜுவல் ஜாதகம். 5 குழந்தைங்க இருக்கு, 5 பேரும் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு குழந்தை அந்த முன்னோர்கள் தாத்தன் பாட்டன் தாய் தந்தை இவங்ககிட்ட இருந்து ஒரு ஜீன் வாங்கியிருக்கும். அப்போ நம்ம ஒரு தவறு பண்ணுறோம் அப்படின்னா நான் மட்டும் இல்லை, அது ஒரு தற்கொலையாக இருக்கலாம், ஒரு பிறரை காயப்படுத்துறதாக இருக்கலாம், நிறைய விஷயங்கள். அது நான் தனிப்பதிவாக போடுறேன், இதில் கன்ஃபியூஷன் ஆயிரும். ஸோ ஒரு எமர்ஜென்சி 8ஆம் பாவம் அப்படின்னா ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஒரு தடுமாற்றம், அதுதான் தன்னிலை மறக்கிறது அப்படிங்கிறது. காணல் நீர், காணல் நீருன்னா நமக்கு கிடைக்கும் கிடைக்கும் கிடைக்கும், எப்போ ஏதுன்னு தெரியாது, திடீர்னு ஒரு அதிர்ஷ்டமாக இருக்கும். அப்போ நமக்கு அனுபவிக்கிறது. 8ஆம் பாவம் இல்லாமல் நீங்கள் அனுபவிக்க முடியாது. அது உடல் ரீதியாக இருக்கலாம், மன ரீதியாக இருக்கலாம், மன உளைச்சலாக இருக்கலாம், உடல் சந்தோஷமாக இருக்கலாம், பொருளாதார ரீதியாக இருக்கலாம். 4ஆம் பாவம் சுகம் அப்படின்னாலும் மெய் மருந்து நிலையாக நிற்கிறது எல்லாமே இந்த இடத்துல கொடுக்கும். அதுக்கப்புறம் தான் அது தேங்கி நிற்கும் போது தான் அமிர்தும் நஞ்சாய் மாறிடும் அப்படிங்கிறது தான். நம்ம ஒவ்வொரு இடங்கள்லையுமே நமக்கு நிலையற்றதாக ஒரு அவமானங்களாக இருக்கட்டும், ரெகுலராக இருந்துகிட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு அவமானம் கட்டாயமாக கொடுக்கும், ஒரு அவசரம் கொடுக்கும், ஒரு விபத்து கொடுக்கும், ஏதோ ஒரு விஷயங்கள் உடல் ரீதியான தொந்தரவுகள் கொடுக்கும், ஆயில் சம்பந்தமான சேலஞ்சஸ் கொடுக்கும், ரிலேஷன்ஷிப்பு பிரேக்கப் ஆகும், நம்மளோட உறவுகளில் ஏதாச்சும் ஒரு இழப்பு, இதெல்லாமே வரக்கூடிய சூழ்நிலை அப்படிங்கிறது தான். இதெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் இதில் மூலமாக இருக்கும்போது நிறைய பேசினா உங்களுக்கும் கன்ஃபியூஷன் ஆயிரும். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதை புரிஞ்சுக்குவோம் ஒவ்வொரு விதமாக போகும்போது. திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த எட்டாம் பாவம் ஓடுது அப்படின்னு சொல்லும்போது தம்பதி சமேதமாக இருக்கக்கூடிய சிவ பார்வதியை நம்ம ஹோமம் பூஜை வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும். நீங்கள் லக்ஷ்மி நாராயணாக எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் அதில் அவங்கவுங்களோட சுய ஜாதகத்தில் வரக்கூடிய கிரக சேர்க்கை அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். வெறும் நம்ம பாட்டுக்கு எனக்கு பிடிச்ச கடவுள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அந்த இடத்துல இப்போ இது தொழில் ஸ்தானத்தில் உங்களுக்கு ஒரு எட்டாம் பாவம் ஓடுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சீனியர்ஸ் அவங்கக்கிட்ட நம்ம ஒரு பிளெஸ்ஸிங் வாங்கிறது கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் அவங்ககிட்ட இருந்து அந்த தடைகள்லேருந்து விலகும். இல்லை லீவ் போட்டு போகிறது, இல்லை ஏதாச்சும் நம்ம தெரிஞ்சு லீவ் எடுக்கிறதுன்னு சொல்லலாம், இடம் மாறுறதுன்னு சொல்லலாம். மாற்றம் தொழில் ரீதியாக கொடுக்கக்கூடிய இடமும் இதே இடம்தான். இதே நோய் தொந்தரவு நமக்கெல்லாம் ரொம்ப இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்கும்போது ஏதோ ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் கூட நம்ம ஏதாச்சும் ஒரு half an hour 1 hour அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம ஒரு ரிலாக்ஸேஷனாக போய் ஆற அமர்ந்து வரணும். ஏன்னா 6 8ங்கிறது டிஃபால்ட்டு உங்களுக்குள்ளே இயங்கிட்டு இருக்கணும். இதுவும் உங்களுக்கு உதவி பண்ணும். இது 100% இல்லை, இது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு உதவி பண்ணும். அதே மாதிரி திருமணமான பெண்கள் தம்பதி சமேதமாக இருக்கிறவங்ககிட்டருந்து ஒரு நபர் 2 நபர் உங்களால் டெய்லி இல்லை வாரம் அந்த கிரகத்தோடைய கிழமையில் பண்ணிக்கலாம், நட்சத்திரத்தில் பண்ணிக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இதில் யாருக்கெல்லாம் ஒரு அதிகமான ஏமாற்றங்கள் பிரச்சனைகள் வரும் அப்படின்னா காலபுருஷனுக்கு 2 பேர் தான் அதிகமாக ட்ரபிள் கொடுக்கும். ஒன்று சனி, அடுத்தது செவ்வாய். அப்போது மேஷம் யாருக்கெல்லாம் எட்டாம் பாவமாக வருதோ அவங்களுக்கும் இந்த ட்ரபிள் அதிகமாக இருக்கும். அவங்க எட்டாம் பாவங்கிற விருச்சிகமாக வந்தாலும் இந்த பிரச்சனையை கொடுக்கும். எட்டாம் பாவம் மகரமாக வந்தாலோ, எட்டாம் பாவம் கும்பமாக வந்தாலும் இந்த ட்ரபிள் கொடுக்கும். இல்லை எட்டாம் பாவத்தில் சனி செவ்வாயோட தொடர்பு ஏதோ உங்களோட எட்டாம் அதிபதி இந்த வீட்டில் அமர்ந்தாலுமே இந்த ட்ரபிள் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இந்த காலகட்டங்களில் தான் நம்ம அந்த அளவுக்கு நேர்மையாக நடந்துக்கணும். ரோட்டில் டிரைவிங் பண்ணும்போது நிதானம் வேணும். நம்ம மற்றவங்களுக்கு இடையூறு இல்லாமல் டிரைவிங் பண்ணணும்.
வேலை செய்கிற இடத்துல பிறரோட வேலைக்கு ஆபத்துக்கு உருவாக்குற மாதிரி நம்ம நடந்தக்கூடாது. நம்ம அந்த இடத்துல தான் தவறுகள் பண்ணுவோம். சுயநலம் பார்க்கறது அப்படிங்கிறது. நம்ம யாரையும் ஏமாற்றிட்டோம் அப்படின்னா கடந்த பிறவோட தொடர்பு நமக்கு இருக்கலாம், நம்ம அடுத்த ஜென்ரேஷனுக்கு நம்ம தார வார்க்காமல் இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையுமே நீங்கள் ஆய்வு பண்ணும்போது தான் நிறைய சுய அனுபவங்கள்லேருந்து நீங்கள் தெரிஞ்சு இதை உங்களுடைய லைஃப்பை உயர்வுக்கு கொண்டு போகும். 8ஆம் பாவத்துக்கு பிறகு 9ஆம் பாவம். இந்த சுய அனுபவங்கள் இருந்தால் தான் வாழ்க்கையில் உங்களோட ஸ்டேஜ் லெவல்லேருந்து அடுத்த லெவலு. அப்போ 8ஆம் பாவங்கிறது இருந்தால் தான் இருக்கணும், எல்லாருக்குமே இருக்கணும், இருக்கும். கடவுளும் அதை தான் அமைச்சு கொடுத்துருக்காரு. இருக்கும்போது தான் சுய அனுபவங்கள் மூலமாக வாழ்க்கையில் நவாம்சம் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த தர்ம நெறிமுறையில் நம்ம வாழ முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். இது தொழில் ரீதியாக இருந்தால் உங்களுக்கு ப்ரொமோஷன், சுயமாக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்களுக்கு அனுபவங்கள் இருக்கணும். இருக்கும்போது தான் பண்ண முடியும். அப்போ ஒரு 8 தொற்றுச்சி அப்படிங்கிறதுனால நம்ம தடுமாறிட்டோம் அப்படின்னு முடியாது. அதிர்ஷ்டமாக இருக்கிறவங்களுக்கு யோகக்காரங்கெல்லாம் உட்காந்துட்டாங்க அப்படின்னா லாட்ரி அடிக்கிறது, பூர்வீகத்திலேருந்து சொத்து கூட கிடைக்கும். D4 சதுர்தாம்சத்துலலாம் இந்த 8ஆம் பாவம் இயங்கி இருக்குது அப்படின்னா நம்ம உழைக்காமல் முன்னோர்களோட சொத்து நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வரும் அப்படிங்கிறது தான். இதே 8ஆம் பாவம் ஆயில் ஸ்தானத்தில் ஓடுது, D8ல் ஓடுதுன்னா ஆயில் ஜாஸ்தி அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் இதே கூட எங்கேயாச்சும் ஒரு சனி மாந்தியெல்லாம் தொடர்பு இருக்குன்னா விதிவிலக்காயிரும். அப்போ நம்ம ஆயில் ஸ்தானம் அப்படிங்கிறதுக்காக நம்ம எடுக்கவும் முடியாது. இதில் சுப கிரகங்களும் அசுப கிரகங்களும் நம்ம கணிக்கணும். சுபராக இருக்குது, லக்ன சுபராக இருக்குன்னா உங்களுக்கு பாதிப்புகள் குறைவாக இருக்கும், பர்சன்டேஜ் என்ன குறைவாக இருக்கும், இல்லைன்னு சொல்லக்கூடாது. இதே இடத்துல அசுப கிரகங்கள் நம்ம ஏற்கனவே சனி செவ்வாய் கூட தொடர்பு வந்துருச்சு அப்படின்னா அது அதிகமாக இருக்கும். அவங்களோட ஆயுளுக்குமே அது ஒரு சவாலாக இருக்கும். சில நேரத்தில் அவசரப்பட்டு உறவு முறைகள் எல்லாமே நம்ம விட்டு விலகிறதுமே இது ஒரு தொடர்புக்கும். ஆய்வு பண்ணி பாருங்கள், எடுத்தோம் எனக்கு புரியல அப்படிங்கிறத சுய அனுபவத்தில் அந்த கிரக தொடர்பெல்லாம் வச்சு பாருங்கள். 8ல் சனி இருக்கலாம், 8ல் செவ்வாய் இருக்கலாம், 8ல் மாந்தி இருக்கலாம். ஆனால் அது உங்கள் லக்னத்துக்கு நல்லவங்க இருந்துச்சுன்னா இது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் 8ஆம் பாவத்தில் சனி செவ்வாய் கேது மாந்தி ராகு ஏதோ அந்த ரிலேஷன்ஷிப்பில் எல்லாமே ஒரு பிட்டர்னஸ் கொடுத்துட்டு தான் போயிடும். எதுவுமே நம்ம கூட நிரந்தரமாக நிற்காமல் போயிடும், அன்ஸ்டேபிள் அப்படின்னு இருக்கலாம். அப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வளைஞ்சு நெளிஞ்சு போகும்போது அழகாக ஜெயிச்சுட்டு போகலாம். அப்போ தான் இந்த 8ஆம் பாவங்கிற கோயிலில் போகிறது, காடு மலை இருக்கக்கூடிய இடங்களில் போகிறது. ஒரு சிலங்கெல்லாம் பார்க்கும்போது ஒரு 2-3 டேஸ் எங்கேயோ கோயிலுக்கு போயிடுவாங்க, மாதத்தில் ஒரு 2 மாதத்தில் அப்படிங்கும்போது. அப்போ அதுவுமே அவங்களுக்கு ஒரு அவங்கள அறியாமல் சில பரிகாரங்களாக இருக்கலாம். எந்த உலகத்துக்கூட தொடர்பு இல்லாமல் இருப்பாங்க. அதுவும் அவங்க தன்னைக்கு தானே தண்டனை கொடுக்கக்கூடிய விஷயங்கள். இப்படி நான் உங்களுக்கு தெரிஞ்சு தெரியாமல் கூட சில விஷயங்கள் பரிகாரங்களாக இயங்கும் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.